வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பிட்ட ஒரு பெயரின் படத்தலைப்பை மையப்படுத்தி ஒரு பெரும் சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. அந்த பெயர் வைக்கப்பட்டிருப்பது இயக்கம் சார்ந்தவர்களை கொச்சைப்படுத்த வேண்டும் அல்லது அவர்களை இழிவாக காட்ட வேண்டும் அல்லது வியாபார சந்தையில் தங்களை முதன்மைப்படுத்துவதற்கு இதுபோன்ற செயல்பாடுகளை ஒரு சிலர் செய்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழர் சமூகத்தை சார்ந்த பலர் இதை குறித்த பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பலர் வலையொலி, சமூக வலைதளங்கள் போன்றவற்றில் அந்த விடயத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்ன திரைப்படத்திற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது? அந்த திரைப்படம் யாருடைய பெயரை மையப்படுத்திய திரைப்படம்? அந்த திரைப்படத்திற்கு வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது ஒரு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கக்கூடிய களம் என்ன? இவைகளை குறித்த ஒரு செய்தி தேடல்தான் இது. இந்த காணொலியில் அது சார்ந்த கருத்துக்களைத்தான் பதிவிட இருக்கிறேன். எனவே எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இயக்கம் ஆரம்பித்த பொழுது இயக்கத்தை மையப்படுத்தி பல விடயங்கள் அதிசயமாக பேசப்படுவதுண்டு. அப்படி அதிசயமாக பேசப்படுகின்ற ஒரு விடயத்தில் மிக முதன்மையாக பேசக்கூடியது தங்களுடைய உயிரையே ஆயுதமாக வைத்துக்கொண்டு களத்தில் தங்களை அழித்து மக்களை காப்பாற்றக்கூடிய களத்தை அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்தார்கள். அப்படி முதன்மையாக தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து களத்தில் மரித்து மக்களுக்காக வாழ்ந்த அந்த தியாகங்களை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்படுகின்றது. இப்படி உயிர் தியாகத்தை செய்து முதன் முதலாக ஒரு வரலாற்று ஒரு சகாப்தத்தை உருவாக்கியது மில்லர் என்கின்ற இயக்கத்தை சார்ந்த ஒரு தோழர். அதாவது இயக்கத்திலே ஒரு விடயம் ஒன்று, தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறோம் என்கின்ற அடிப்படை யாருக்கு கிடைக்கிறதோ அதை அவர்கள் பொக்கிசமாக நினைத்தார்கள். நான் இன்று என்னுடைய உடலை வெடித்து சிதற வைத்து நான் மக்களுக்காக களத்தில் பலியாக போகிறேன் என்று அவர்கள் மகிழ்ச்சியோடு சென்ற பதிவுகள் பலராலும் எடுத்து வைக்கப்படுகின்றன. அப்படித்தான் அந்த இயக்கத்தில் முதன் முதலாக உயிர் தியாகம் செய்து தன்னை ஒரு அடையாள புருஷராக மாற்றியதில் மில்லர் என்பவருக்கு முதலிடம் உண்டு.
இன்றும் மில்லர் என்கின்ற அந்த பெயரை உச்சரிக்கின்ற பொழுது தமிழ் சமூகம் தன்னை அறியாமல் ஒரு வீரத்தை உணரக்கூடிய களமாக அது இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஆனால் இங்கு அந்த மில்லர் அவர்களுடைய பெயரை மையப்படுத்தி ஒரு வியாபார நோக்கோடு ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த திரைப்படத்தின் அதாவது ஒளிநாடா வெளியீட்டு விழாவிற்கு அதனை அறிமுகப்படுத்துவதற்கு தமிழ் கலைஞர்கள் இலங்கைக்கு வந்திருந்த விடயங்களும் பரபரப்பை கூட்டின. தற்பொழுது இந்த திரைப்படத்தை மையப்படுத்தி கடுமையான இந்த பெயரை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்கள் கிளம்பி இருக்கின்றன. அதில் குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. தியாகத்தை செய்தவர்கள், இந்த மண்ணிற்காக தங்களுடைய உயிரை துச்சமென மதித்தவர்கள், அவர்களை நாம் அங்கீகரிக்கவில்லை. இப்பொழுது அங்கீகரிக்காத ஒரு சூழல் இருந்தால் கூட அவர்களுடைய பெயரை வைத்து நாம் வியாபாரம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். யார் இந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்? இந்த கேள்வி எழும்புகின்றன. ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட அதாவது மீடியா சார்ந்த ஒரு களத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாகவே இயக்கத்திற்கு சார்பாக கருத்துக்களை பதிவிடுவது போல் தங்களை காட்டிக்கொண்டு சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டைத்தான் அவர்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் பரவலாகவே பேசப்பட்டதுண்டு. ஒவ்வொரு சமயமும் தமிழர்களை தூண்டிவிட்டு இருவேறு பிரிவுகளாக அவர்கள் பிரிந்து நிற்கக்கூடிய களங்களை பார்த்து அதிலே மெய்மறந்து நிற்கக்கூடிய ஒரு களத்தை அந்த இணையதளத்தை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும் அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாவிடினும் நாம் பார்க்கின்ற பலர் எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அவர்கள் சகுனி வேலை செய்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை தான் எடுத்து வைக்கிறார்கள். இயக்கம் இயக்கம் சார்ந்த செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அதனை முன்னிலைப்படுத்தி பயணிப்பது போல பயணித்து கொண்டு தங்களுக்கான ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்டு அதன் அடிப்படையில் தங்களுடைய டிஆர்பி ரேட் உயர்வதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். அவர்கள் இதுவரை மக்கள் அல்லது தமிழ் மக்களுடைய இன்னல்கள் சார்ந்த விடயத்திற்கோ தமிழ் படுகின்ற துயரமான எந்தவிதமான நிகழ்வுகளுக்கோ அவர்கள் முனைப்புடன் களத்தில் நின்றிருக்கிறார்களா என்றால் இல்லை என்கின்ற பதிவைத்தான் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். தற்பொழுது அவர்கள் சார்பில்தான் இந்த திரைப்படம் தயாரிக்கப்படுகிறது என்றும் இந்த திரைப்படத்தில் அந்த ஒரு விளம்பரத்திற்காக அந்த பெயரை எடுத்து வைத்து அதை களமாக்கி இருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன. அந்த குற்றச்சாட்டுகள் கடுமையாக வைக்கப்படுகின்றன.
இது தமிழர் தாயகத்தில் இந்த குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் எழும்பிக் கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் தமிழகத்திலும் இந்த படத்திற்கு எதிரான விமர்சனங்கள் இப்பொழுதே எழும்ப தொடங்கிவிட்டது. அந்த பெயருக்கு எதிரான விமர்சனங்கள் இப்பொழுதே எழும்ப தொடங்கிவிட்டது. பலர் கடுமையாக விமர்சித்து கருத்துக்களை பதிவிடத் தொடங்கிவிட்டார்கள். ஒரு புனிதமான ஒரு செயல்பாடோடு இணைக்கப்படுகின்ற ஒரு பெயரை வியாபாரம் என்கின்ற கண்ணோட்டத்தில் அதை கையில் எடுத்துக்கொண்டு அதனை வைத்து தங்களுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இவர்களுடைய பயணம் தமிழர்களை விற்று பிழைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்கின்ற விமர்சனங்கள் தான் தமிழகத்தில் பரவலாக பலராலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த திரைப்படத்தை தயாரித்து இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது கூட அவர்கள் சிந்தித்துக் கொள்ளலாம், இந்த பெயரை எப்படி மாற்றுவது என்று, அல்லது வேறொரு பெயரை அவர்கள் தேர்வு செய்து இந்த படத்திற்கு சூட்டுவது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற கருத்தும் பரவலாக எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த தயாரிப்பு குழுமம் இதை ஏற்றுக்கொள்ளுமா? அந்த பெயர் மாற்றத்திற்கான களத்தோடு அவர்கள் பயணிப்பார்களா? அல்லது நாங்கள் தமிழர்களை வைத்து எங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்கிறோம் என்று நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அப்படித்தான் நாங்கள் பயணிப்போம் என்று பயணிக்க இருக்கிறார்களா? இதுதான் இன்று எழும்பி இருக்கக்கூடிய பிரதான கேள்வியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய செய்தியாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தில் இதனை கடுமையாக விமர்சித்திருக்கிறார், கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். அந்த எதிர்ப்பை நாமும் ஆமோதிக்கின்றோம். நன்றியுடன் இன்பா.